அண்ணாமலையின் அடுத்த நகர்வு என்ன? பாஜகவிலிருந்து விலகலா? தமிழக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயமா? ஐ பி எஸ் பதவியை துறந்து வந்த அண்ணாமலை தனி பாதையில் நடக்க தயாராகிறாரா? பாஜகவில் அதிருப்தி, சேலத்தில் ரசிகர் மன்றம். என்ன நடக்கிறது? தமிழக அரசியலில் இந்த நிமிடங்களில் மிகவும் பரபரப்பாக விவாதிக்கப்படும் பெயர்தான் கே. அண்ணாமலை. பாஜகவிலிருந்து விலகும் சாத்தியக்கூறுகள் பற்றியும் ஒரு தனிக்கட்சி தொடங்கும் சந்தேகங்கள் பற்றியும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த பின்னணியில் சேலத்தில் அண்ணாமலைக்கு ஒரு ரசிகர் மன்றம் திறக்கப்பட்டுள்ளது. இன்றைய வீடியோவில் இந்த முழு விவரத்தையும் அண்ணாமலையின் அரசியல் பயணத்தையும் பின்னோக்கி பார்த்து அடுத்து என்ன நடக்கலாம் என பகுப்பாய்வு செய்வோம். பாஜகவில் ஒரு வெற்றி பயணம். இரண்டாயிரத்தி இருபதில் முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரி அண்ணாமலை பாஜகவில் இணைந்தார். அப்போது அவர் மேற்கோள் காட்டிய திருக்குறள் அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம், எஞ்சாமை என்று துணிவு, தியாகம், அறிவு, உயர் நோக்கம் ஆகியவைதான் ஒரு ஆட்சிக்கு தேவையான பண்புகள் என்பதை வலியுறுத்தினார். பதவிக்காக வரவில்லை என்று கூறிய அவருக்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பாஜக தமிழக மாநில தலைவர் பொறுப்பு கிடைத்தது. அவர் தலைமையின் கீழ் பாஜக குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டது. இளைஞர்களுக்கு அதிக பொறுப்பு வழங்கப்பட்டது. என் மண் என் மக்கள் யாத்திரை, ஊழல் பட்டியல்கள் வெளியீடு போன்ற நடவடிக்கைகள் மூலம் திமுக அரசை கடுமையாக தாக்கி எதிர்க்கட்சி ரேஸில் தாங்களே முன்னணி என்பதை உறுதிப்படுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது இடங்களிலும் தோல்வியடைந்தாலும் என் டி ஏ கூட்டணி பதினெட்டு சதவீதம் வாக்குகளும் தனித்து நின்ற பாஜக பதினோரு சதவீத வாக்குகளும் பெற்றது. இது பாஜகவின் வாக்கு வங்கியை கணிசமாக உயர்த்திய ஒரு தேர்தல் என்பதை அரசியல் பார்வையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆனால் கடந்த ஏப்ரலில் அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டார். அப்போது தேசிய அளவில் புதிய பொறுப்பு வழங்கப்படும் என்று அமித்ஷா அறிவித்தாலும் நான்கு மாதங்கள் கடந்தும் எந்த பொறுப்பும் வழங்கப்படவில்லை. இதனால் அண்ணாமலை அதிருப்தி அடைந்துள்ளதாக தகவல். மேலும் கட்சிக்குள்ளே நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் போன்றோர் அண்ணாமலை தரப்பிற்கு எதிராக அணி திரட்டும் அழுத்தம் கொடுப்பதாக கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தலைமைக்கு கட்டுப்பட்டு நடந்தாலும் அவருக்கு ஆதரவாக தலைமை இல்லை என்றும் கூறப்படுகிறது. ஐ பி எஸ் பதவியை துறந்து வந்தவரை இப்படி அமர வைத்து விட்டீர்களா? அவருக்கு எதிராக ஐ டி விங் வார் ரூம் மூலம் வேலை செய்வதா என்று அண்ணாமலை ஆதரவாளர்கள் கோபத்தில் கேட்கிறார்கள். இந்த நிலைமையே அண்ணாமலை பாஜகவிலிருந்து விலகுவது குறித்த பரபரப்பு தகவல்களுக்கு வித்திட்டது. தனிக்கட்சி தொடங்குகிறீர்களா என்ற பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு தொடங்கும் போது சொல்கிறேன் என்று கடுகடுத்த முகத்தோடு பதிலளித்து நகர்ந்த நிகழ்வு இந்த வதந்திகளுக்கு பலம் சேர்த்தது. கடந்த நான்கு மாதங்களாக பாஜகவின் முக்கிய கூட்டாளிகள் அவர்களை புறக்கணித்திருப்பதாகவும் தகவல்கள் உள்ளன.
அண்ணாமலை தனி ரூட்டில் பயணிக்கிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறார்கள். கட்சியிலிருந்து விலகினாலும் தனி கட்சி தொடங்கினாலும் அரசியலிலிருந்து விலகினாலும் அவரது முடிவை ஏற்க தயாராக இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் நம்புகிறார்கள். அண்ணாமலை விலகி தனி கட்சி தொடங்கினால் அவருக்கான தனி கூட்டம் அந்த புதிய கட்சியுடன் சேரும் என்று. இதற்கிடையில் இந்த அரசியல் நெருக்கடியின் நடுவே ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தேறியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடியில் தமிழ்நாட்டின் அரசியல் சூப்பர் ஸ்டார் கே அண்ணாமலை முன்னாள் I P S ரசிகர் மன்றம் திறக்கப்பட்டுள்ளது. நேர்மை, புரட்சி, எழுச்சி என்ற வாசகங்கள் பொறித்த பதாகையுடன் திறக்கப்பட்ட இந்த மன்றம் தமிழகத்தில் முதல் முறையாகும். இந்த நிகழ்வு அண்ணாமலைக்கென தனி ஆதரவு கூட்டம் பலமாக இருப்பதை உறுதிப்படுத்துவதாக அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். அடுத்த நகர்வு என்ன? கடந்த சில ஆண்டுகளாக டிடிவி தினகரன் உள்ளிட்ட ஊடகங்களுடன் நெருக்கமாக இருந்தவரும் அண்ணாமலை சமீபத்திய சந்திப்பொன்றில் தனது அடுத்த கட்ட நகர்வு குறித்து பேசியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரு காலத்தில் பிரேக்கிங் நியூஸை தன்னை சுற்றியே வைத்திருந்த அண்ணாமலை தற்போது அமைதியாக இருக்கிறார். ஆனால் இந்த அமைதியின் பின்னால் என்ன புயல் ஓய்வு எடுக்கிறது? இதில் உங்கள் கருத்து என்ன? அண்ணாமலை பாஜகவிலேயே தங்கிவிடுவாரா அல்லது தனி பாதை தேர்ந்தெடுப்பாரா? கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் உங்கள் அபிப்பிராயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.